Chutty Kids Music.
ஒரு கிராமத்தில் வயல்வெளியின் அருகில் ஒரு சேவல் இருந்தது. அந்த சேவல் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து இனிமையாக கூவி தன் எஜமானரை எழுப்பும். பக்கத்து காட்டில் ஒரு நரி வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் சேவலை பார்த்த நரி அதை எப்படியாவது பிடித்து தின்றுவிட வேண்டும் என்று நினைத்தது. நரி ஒரு திட்டம் தீட்டியது. அது சேவலிடம் சென்று, அன்புள்ள சேவலே, உன்னுடைய குரல் மிகவும் இனிமையாக இருக்கிறது. உன் தாத்தா மிகவும் அருமையாக பாடுவார். நீயும் அவர் போலவே பாடுவாயா என்று கேட்டது. சேவல் பெருமையுடன், ஆமாம் நரியாரே, என் தாத்தா ஒரு முறை கண்ணை மூடிக்கொண்டு பாடினால் அது கேட்பதற்கு இன்னும் அருமையாக இருக்கும் என்று கூறுவார் என்றது. நரியும், அப்படியானால் நீ கண்ணை மூடிக்கொண்டு பாடினால் அது இன்னும் அருமையாக இருக்கும் என்று கூறியது. நரியின் பொய்யான புகழ்ச்சியை நம்பிய சேவல் பெருமையுடன் கண்களை மூடிக்கொண்டு பாடத் தொடங்கியது. உடனே நரி சேவலை பிடித்து ஓடத் தொடங்கியது. நரி சேவலை பிடித்துச் செல்வதை ஒரு வேட்டைக்காரன் பார்க்கிறான். வேட்டைக்காரன், அடேயப்பா, ஒரு நரி சேவலை பிடித்துச் செல்கிறது. நான் உடனே அதை துரத்த வேண்டும் என்று கூறி துரத்தத் தொடங்குகிறான். நரியிடமிருந்து தப்பிக்க சேவல் ஒரு தந்திரம் செய்கிறது. அது நரியிடம், நரியாரே, வேட்டைக்காரனிடம், இந்த சேவல் என்னுடையது, இதை நான் பிடித்து வைத்திருக்கிறேன், இது உன்னுடையது அல்ல என்று சொல்லேன் என்று கூறுகிறது. சேவலின் பேச்சைக் கேட்ட நரி அதை நம்பி பேச வாயை திறக்கிறது. அப்போது சேவல் நரியின் வாயிலிருந்து தப்பித்து ஒரு மரத்தின் மீது ஏறி அமர்ந்து கொள்கிறது. நரி ஏமாற்றத்துடன், அட, என்னுடைய அறியாமையால் நான் ஏமாந்து விட்டேன். என் அறியாமைக்காக நான் வருந்துகிறேன். நான் ஏன் அந்த சேவலை பிடிக்க என் வாயை திறந்தேன் என்று கூறுகிறது. இதற்கு சேவல், என்னுடைய முட்டாள்தனத்தால் நான் ஏமாந்து விட்டேன். இனிமேல் நான் ஒருபோதும் யாரையும் நம்ப மாட்டேன் என்று பதிலளிக்கிறது. இக்கதையின் நீதி: தந்திரமானவர்கள் சொல்லும் புகழ்ச்சியை ஒருபோதும் நம்ப வேண்டாம். மேலும் ஒரு தீய குணம் கொண்டவரிடம் பேசும்போது எப்போதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.